கட்சி எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தவெக விழுப்புரம் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் குஷிமோகன் விழுப்புரம் தாலுகா காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்துள்ளார். இது தொடர்பாக அவர் அளித்துள்ள புகார் மனுவில் விழுப்புரத்தைச் சேர்ந்த இப்ராஹிம், சுகர்ணா, சீமான், இளையராஜா, சுஜய், முகமது அசாருதீன் இவர்கள் அனைவரும் இணையதளம் மூலம் உறுப்பினர்களாக சேர்ந்து கட்சிக்கு எதிரான செயல்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்கள் அனைவரும் சுகர்ணா தலைமையில் ஒரு குழுவாக செயல்பட்டு வருகின்றனர். ஒழுங்கீன நடவடிக்கை காரணமாக இவர்களது உறவினர்கள் அட்டை தகுதி நீக்கம் செய்யப்பட்ட பின்பும் சட்டவிரோத செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். மற்ற கட்சியினரிடமிருந்து பணம் பெற்றுக்கொண்டு தவெக பற்றி தவறான தகவல்களை பரப்புகின்றனர். ஊடகங்கள் மூலமாக கட்சி தலைமைக்கு எதிரான அவதூறு கருத்துக்களை பரப்பி வருகின்றனர். மேலும் கட்சி உறுப்பினர்களிடையே குழப்பத்தையும் பிரிவினையும் ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டு வருகின்றனர். இவர்களுக்கு கட்சியில் எந்த ஒரு அதிகாரப்பூர்வ பொறுப்பும் வழங்கப்படவில்லை. இதுகுறித்து முறையான விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து புகார் அளிக்கப்பட்ட நபர்களிடம் போலீசார் தீவிர விசாரணை நடத்தினர். விழுப்புரம் தவெகவில் பணம் பெற்றுக் கொண்டு பதவி வழங்கப்படுவதாக அண்மையில் குற்றம் சாட்டிய நபர்கள் மீதுதான் தற்போது காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழக வெற்றி கழகத்துக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் தளபதி பேரையும் எங்கள் விழுப்புரம் தெற்கு மாவட்டத்துடைய நிர்வாகிகள் பேரையும் களங்கப்படுத்துகிற மாதிரி சுகர்ணா என்பவர் நடந்துக்கிட்டார். அதனால் வந்து நாங்கள் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க சொல்லி தலைமை காவல் நிலையத்திட்ட நாங்கள் மனு கொடுத்து இங்கே வந்து தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் அவர்கள் அதை விசாரித்து அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. என்றைக்கும் நாங்கள் தளபதிக்காகவும் தமிழக வெற்றி கழகத்துக்காகவும் உண்மையாக பாடுபடுவோம் என்று கூறி
இல்லை, இப்போ நீங்கள் என்ன, யார் யார், எத்தனை பேர் சார்? யார் யார்?
சார் மொத்தம் அஞ்சு பேர் பேரில் எடுத்திருக்காங்க.
அஞ்சு பேர் பேரில் நீங்கள் புகார் கொடுத்தீங்களா?
ஆமாம், புகார் கொடுத்து அதை ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்கோம் தற்காலிகமாக நீக்கி.
காவல்துறை விசாரணை பண்ணி என்ன சொன்னாங்க சார்?
ஆமாம்,
அவங்க இப்போ என்ன சொல்லியிருக்காங்க சார்?
அவங்க ஸ்டேஷனில் அவங்க சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம் கட்சி கொடியோ கட்சி பெயரையோ யூஸ் பண்ணக்கூடாது, இதுக்கப்புறம் மாவட்டத்தை மாவட்ட செயலாளர் அவர்கள் தலைமையில் தான் யாராக இருந்தாலும் இயங்கணும், உங்களுக்கு அந்த விருப்பம் இல்லைன்னா நீங்கள் உங்கள் வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி காவல் அதிகாரி சொல்லியிருக்காங்க.
அதுக்கு என்ன சார் சொன்னாங்க? அவங்க தரப்பு என்ன சொன்னாங்க சார்?
அவங்க ஏற்றுக்கிட்டு இதுக்கப்புறம் நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.